வணக்கம் நண்பர்களே. இப்போது இது lecithin எப்படி கால்நடைகள் யூஸ் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னால் இதை கரைக்கிறது, அதாவது இந்த lecithin அனுப்புகிறோம். ஒரு பாட்டிலில் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் சூடு பண்ணி கலக்கும் போது சூட்டை நல்லா கலந்துருது. அதே சமயத்தில் என்ன பண்ணுவோம்னா, அந்த எண்ணெயை ஒரு லிட்டர் எண்ணெயில் நூறு லிட்டர் lecithin கலந்து, நூறு எம்எல் lecithin கலந்து நல்லா பாட்டிலில் குலுக்கணும்னு வச்சுங்களேன். ஒரு லிட்டர் பாட்டிலே ஒரு லிட்டர் எண்ணெய் குலுங்காது. இப்போ அதனால் என்ன பண்ணோம், அது lecithin என்ன பண்ணுறீங்கன்னா நூறு எம்எல் இருக்கிறீங்க, நூறு எம்எல் த எண்ணெயில் போட்டு நல்லா குலுக்குறீங்க, லைட்டாக சூடு பண்ணால் சீக்கிரம் நல்லா கலங்கலாம். இது அனுபவப்பட்டு சொன்னாங்க. அதே சமயத்தில் அப்புறம் ஒரு லிட்டர் எண்ணெய்க்கு நூறு கிராம் lecithin dripping பண்ணணும். கரைக்கணும்னா கரைச்சி விடணும்னா ஐம்பது எம்எல் விட்டு நல்லா தண்ணியில் இல்லை லைட்டாக சூடு பண்ணி நல்லா மிக்ஸ் ஆயிரும். நூறு எம்எல் நூறு எம்எல் கலந்து இது பண்ணிங்கன்னா கடாயில் கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் ஆகாது. நீங்கள் அலுமினியம் இரும்பு எதில் வேணால் பண்ணலாம், ஃபுல்லி ஆர்கானிக் ஆச்சுங்களா. அடுத்தது எண்ணெயில் கலக்கும்போது நைட்டோட நைட்டு ஓவர் நைட் வச்சு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது நம்ம இது சொன்னது. பிரச்சனை என்ன ஆகுதுன்னா சில்லுன்னு ஆயிரும். சில்லுன்னு ஆகிட்டா இது கரையிறது இல்லை. சில்லுன்னு இருக்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு மூணு விஷயமா நம்ம அந்த உபயோகப்படுத்துவாங்க, நிறைய இது பண்ணியிருக்காங்க, வந்திருக்கு. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஸ்பூனை செக் பண்ணுறது கொஞ்சமாக பண்ணுறதெல்லாம் அது உங்களுக்கு ரிசல்ட் கிடையாது. என்ன பண்ணணும், இதில் கேனில் கரைச்சிட்டிங்க, கரைச்சிட்டு என்ன பண்ணணும், தண்ணி வார்மப்பாக இருக்கும். காத்தால நீங்கள் ஒரு எட்டு ஒம்பதுக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். போர் தண்ணி வந்தால் டேரெக்டாக கலங்கினா சீக்கிரம் கலந்துரும். இது வந்து லைட்டாக வா சூடாக இருந்தால் தான் சீக்கிரம் கலரும். சில்லுன்னு பழம் இருந்தால் என்ன ஆகும்னா, எப்படி தயிர் எடுக்கிற தயிரில் வந்துட்டு ஐஸ் கட்டி போட்டு வெண்ணெய் எடுப்பாங்களோ, சில்லுன்னா சீக்கிரம் வெண்ணெய் வந்துடும். அந்த மாதிரி இதுவும் அதே மாதிரி தான் கரையாது. அதனால் இது கொஞ்சம் சுடு தண்ணி இருந்தால் சீக்கிரம் கலந்துரும். ஏன்னா கொஞ்சம் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் அந்த பிரச்சனை. அது கலக்கிறது தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிட்டு ஸ்பூனில் ஊற்றுறது, அப்புறம் மகாராஷ்டிரா மூடி மூடியில் ஊற்றுறது, இந்த மாதிரிலாம் பண்ண ரிசல்ட் கிடையாது. ஒரு லிட்டர் எண்ணெயில் நூறு lecithin நல்லா குலுக்கிட்டு என்ன பண்ணுற, ரெண்டு லிட்டர் தண்ணியில் குலுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா தண்ணியும் ட்ரம்மில் இருக்கிற தண்ணியும் கொஞ்சம் சூடாக இருக்குது, இது லைட்டாக வார்ம் அப் இருக்கணும். அப்போ தான் நல்லா சீக்கிரம் கலந்து கொடுத்தா ரிசல்ட் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த வாழை மரம் தென்னை மரத்தெல்லாம் நிறைய போயிருக்கு. இப்போ அது அந்த மாதிரி போயிருக்கு. இப்போது கால்நடைகளில் எப்படின்னா, கால்நடைகளுக்கு சொன்ன புண்ணாக்கு சோயா புண்ணாக்கு பதில் இது யூஸ் பண்ணலாமே. இப்போ இந்த சோயா ஆயில் இது வேலைக்கு வேலைக்கு ஆகலையே இல்லை தெரில, அது ரிசல்ட் கொஞ்சம் அவ்வளோ வரல. ஆனால் ஒரு lecithin வந்துட்டு நம்ம கள்ளக்குறிச்சியில் திரு அகஸ்டின்றவர் தான் இந்த அனுபவத்தை சோ நம்மளுக்கு கொடுத்தாரு. ஒரு ஒரு lecithin அவர் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம ரெண்டு லிட்டரில் அமிச்சோம், வெறும் முப்பது எம்எல் இது இது பார்த்தீங்கன்னா முப்பது எம்எல் அளவு அளந்து கொட்டணும். ஏன்னா அவர் நாலு லிட்டர் மாடுல கலந்துருக்காரு, பத்து லிட்டர்னு அளவு சொல்லிடுறேன். நாலு லிட்டரு அஞ்சு லிட்டர் கரைக்கிற மாடுக்கெல்லாம் முப்பதே முப்பது எம்எல் இவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் மூடி ஆர்டர் பண்ணுது. முப்பது முப்பது எம்எல்ல என்ன பண்ணியிருக்காரு, தீவனத்தில் கலந்து கொடுத்துருக்காரு. இன்றைக்கி சாயந்தரம் கொடுத்துருக்காரு தீவனம், காத்தாலும் சாயந்தரம் கொடுத்துருக்காரு. மறுநாள் காலையில் ஒரு லிட்டர் கூடியது என்ன இன்றைக்கி கலந்தாருன்னா காத்தால முப்பது எம்எல், சாயந்தரம் முப்பது எம்எல் கெட்டியாக, தண்ணியில் கிடையாது, தண்ணி க கலந்தால் அதெல்லாம் பலன் கிடைக்காது. கெட்டியாக தீவனங்கள் கொடுக்கும்போது மக்காச்சோளமும் கலப்பு தீவனம் கலந்து ஏற்கனவே கொடுத்துருக்காரு. ஏற்கனவே நாலு லிட்டர் கலந்துருக்கு. இந்த lecithin முப்பதே முப்பது கெட்டியாக கொடுக்கும்போது என்ன மறுநாளைக்கு அதை அடுத்த நாள் காலையிலே ஒரு லிட்டர் கூடியிருக்கு, ஃபேட்டும் கூடியிருக்கு.
ரிசல்ட் கால்நடைகள் போது வெறும் lecithin யூஸ் பண்ணுங்கள். அஞ்சு லிட்டரு ஆறு லிட்டரு ஏழு லிட்டருக்கெல்லாம் ஒரு வேளைக்கு கறக்கிற மாடுங்களுக்கு முப்பது நாற்பது கிராம் போதும். நீங்கள் உங்கள் நீங்களே தெரியும் அளவு கூட்டிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிட்டு போனால் ஒரே வாட்டியை போட்டக்கூடாது. அதே மாதிரி புண்ணாக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏற்கனவே இருக்கிற தீவனத்தை கூட இது கலந்து கொடுங்க. புண்ணாக்கு இருக்கிறது எடுத்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணாக்கு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணாக்கு செலவு குறையும். இது இருபத்தி ரெண்டு ரூபா, இப்போ ஐம்பது லிட்டர் வாங்கும்போது இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபா கணக்கு வரும். இதனுடைய பலன்கள் அதிகம். ஸோ இந்த புண்ணாக்குங்களோட இதை பலன் அதிகம். அப்புறம் சொல்கிறேன் எப்படின்ட்டு. இப்போ என்ன பண்ணுறீங்க, நம்ம இதை அனுப்புகிறோம். இதை மாதிரி பாட்டில் நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்காது, தண்ணி பாட்டில் இது கட் பண்ணிக்கின்னு இவ்வளோ கீழே இது வரைக்கும் தான் வருது, அவ்வளோ கூட வரல. ஒரு மளிகை கடையில் போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா அளந்து வச்சுக்கிறீங்க, இவ்வளோ தான் கொடுக்கணும். அதுக்கு மேலே கொடுத்தா வேஸ்ட்டாக போயிடும். பால் கறக்கிற மாட்டுக்கு நீங்கள் தா இது எந்த அளவுக்கு கொடுக்கணுன்றது அந்த கூடு குறைய பார்த்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் தான் டிஸ்ட் பண்ணணும். மினிமம் ஒரு நாலஞ்சு கறக்கிற முப்பது எம்எல் போதும், ஒரு கிராம் முப்பது கிராம். அப்போனா எவ்வளோ சீப் பாருங்க. அது நூறு கிராம் கூட இல்லை, நூறு கிராம் வந்து இருபத்தி ரெண்டு ரூபா ஒரு ஐம்பது லிட்டர் வாங்கினீங்க. இல்லைன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ஆகும். அந்த முப்பத்தஞ்சு ரூபாலையும் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது எம்எல் தான் கொடுக்குறீங்க, அறுபது எம்எல் மிச்சம் மீறுது. அதனால் ரொம்ப சீப் இது. இது என்னென்னா அந்த பொட்டு வகை பொட்டு நான் நம்ம பக்கம் என்ன பண்ணோம், வெறும் பொட்டு தண்ணி வகையாக கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு அந்த வேஸ்ட் தீவனம் இது பண்ணுறது. அதனால் நம்ம இப்போது என்ன பண்ணி இது தீவனம் இது பாருங்கள், கோதுமை தவிடும் நம்ம இந்த பொட்டு க கடலை வேர்க்க கடலை இந்த கடலை பொட்டு கொடுத்துருக்கோம், ரெண்டும் கலந்து கொடுத்தது. அதுக்கப்புறம் பொட்டு வகைக்கோசரம் கோதுமை, அதாவது இது கிடைக்கல மக்காச்சோளம் நான் இருக்கிற கடையில், அதனால் இது கோதுமை கோதுமை ஒரு பர்சன்டேஜ் இது கூட்டல, ஏன்னா போக்கு மாடுங்களுக்கு தர போகிறது, பண்ணை கண்ணை எங்கேயும் போகல, அது கொடுக்கும்போது சொல்கிறேன் அளந்து கொட்டணும். ஆனால் இது நான் சும்மா இந்த ட்ரைனிங் கோர்ஸ் இது வீடியோ கோர்ஸும் அழகாமல் கூட்டிட்டேன். இது எப்படியும் ஒரு ஒரு கிலோ தரும் போகுது. ஒரு நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்க மாதிரி ஒரு வேலைக்கு ஒரு கிலோ தீவனம். ஏன்னா இதில் புண்ணாக்கு இல்லை, ஒரு கிலோ தீவனத்தை கொடுக்குறோம். அதில் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் முன்ன முப்பத்தஞ்சு பர்சன்ட் இப்போ நம்ம ஐம்பது பர்சன்ட் கூட சேர்த்துக்கலாம். அதனால் அதனால் நீங்கள் வந்து அப்படின்னா எந்த அளவுக்கு பொட்டு பொட்டு அதிகமாக கொடுக்கல பிரயோஜனம் இல்லை. அது வந்து ஒரு ஃபைபருக்கு தான். துவரம் பொட்டு அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கணும், உளுத்தம் பொட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கணும். அப்போ தான் அது பலன் கிடைக்கும். அந்த பொட்டு இது வரும். அந்த கோதுமை பொட்டு விலை ஜாஸ்தி அது தேவையில்லை. ரைஸ் பிரான் நம்ம அரிசி தவிடு இந்த மாதிரி சீப்பாக கிடைக்கிற பொட்டு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டு, கடலை பொட்டு துவரம் பொட்டு உளுத்தம் பொட்டு அந்த தானியம் இது பருப்பு இருக்கணும் அதில் ஒரு இருபது பர்சன்ட் இருக்குது, அது ஒன்று இருபத்தஞ்சி பர்சன்ட்டு. மிச்சம் தானியம் மக்காச்சோளம் கோதுமை இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஐம்பது பர்சன்ட். கஞ்சி காசு கூடாது, கஞ்சி காசெல்லாம் கொடுக்கக்கூடாது. நல்ல தீவனத்துக்கு இது ஏற்கனவே நிறைய கொடுக்குறோம், கெட்டியாக கொடுக்கணும்னு. இப்போ என்ன பண்ணோன்னா இது நாலு லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு நான் ஒரு சாம்பிள் சொல்கிறேன். பத்து லிட்டர் கறக்கிறதானே நீங்கள் ஒரு ஐம்பது எம்எல் அறுபது எம்எல் கொஞ்சம் கூட்டின்னு போனால் அப்புறம் பலனெல்லாம் குறையும் திட்டமாக. ஏன்னா அதிகமாக கொடுத்தும் பலனை குறையும். முப்பதே முப்பது எம்எல் கொடுத்து ஒரு லிட்டரு இது கூடியிருக்கு. இப்போது இந்த முப்பது எம்எல் வரும், தண்ணியாக கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம் நீங்கள் என்னென்னா இந்த கெட்டியாக சீக்கிரம் வரமாட்டேங்குது. அப்போது இதில் ஒரு பத்து எம்எல் இருபது எம்எல் இந்த நம்ம கடையில் எண்ணெயாவது சேர்த்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது வரதுக்கு பாருங்கள் வரவே இல்லை.
இப்போது இப்போ இந்த இது இந்த இந்த lecithin இந்த மாதிரி கெட்டியாக இருக்கிறதுனால என்ன பண்ணால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடல் எண்ணெய், அதுலேயும் புண்ணாக்கு சது இருக்குல்ல, கடல் எண்ணெய் இது மாதிரி பண்ணிட்டு குட்டி பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இது மாதிரி யூஸ் பண்ணாமல் கடல் எண்ணெய், அதாவது கண்ணாடி பாட்டில் கண்ணாடி கிளாஸாக யூஸ் பண்ணிங்கன்னா ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். இது இன்னொன்று பண்ணுங்கள், இது கெட்டியாக தான் வேலை செய்யும். அதனால் என்னென்னா முதல்ல இந்த எண்ணெயை கலக்கி அந்த மாதிரி நீங்கள் அந்த இது எடுக்கிற மாதிரி ஒரு வசதி பண்ணிக்கணும். கலக்கிட்டோம். இப்போ இதை மாடு வைக்க போகிறோம் பாருங்கள். கலக்கியாச்சு. ரொம்ப இதில் சிம்பிளாக பண்ணலாம். ஏன்னா எனக்கு அந்த கையை அடிபட்டிருந்தால நான் கொஞ்சம் சீரியஸ் செய்யல. வச்சுட்டு இது ஊற்றுறத கவனமாக ஒரு முப்பது எம்எல் அளந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுங்க, ரொம்ப போட்டு வேணாம். பத்து லிட்டரு அதுக்கு மேலே கறக்குதானா ஒரு ஐம்பது எம்எல் நூறு கிராம் ஒரு வேலைக்கு சேர்க்கலாம். புண்ணாக்கு செலவு குறைச்சிக்கலாம். இவ்வளோ
இதான் நண்பர்களே, இங்கே lecithin கூட கலந்தால் நல்லா மறுநாளைக்கே முப்பது எம்எல், அதாவது எண்ணெய் கூட கலக்காமல் வெறும் lecithin கலந்து கொடுத்தா ஒரு லிட்டர் கூட ஆகும், ஃபேட்டும் கூட கிடைக்கும். நல்லா பாருங்கள், கெட்டியாக கொடுக்குறதுனோட பலன் அதான்.
இந்த இந்த கால்நடை தீவனத்தில் lecithin வந்துட்டு ரொம்ப நாளாகவே ரொம்ப வருஷமாகவே எப்போத்துலேருந்து இந்த சோயாபீன்ஸ் வந்ததோ, சோயாபீன்ஸ் ஒரிஜினல் அமெரிக்கா ஒரு பிரேசிலேருந்து அங்கே அதெல்லாம் சோயா புண்ணாக்கு நார்மலாக யூஸ் பண்ணி உற்பத்தி அதிகமாக எடுத்துட்டாங்க. அதாவது பிரேசில்லையும் அமெரிக்காலையும் ஏன் இந்த அளவுக்கு அதிகமாக பால் வருதுன்னா இந்த சோயாபீன்ஸ் தான். இந்த லெஸ்தின்ன்றது அந்த நம்ம உங்கள் ஃபுட் கிரேட் நாங்கிட்ட கொடுத்துன்னு இருக்குது, அது பிரேசில் lecithin அந்த ஃபார்மில் அங்கத்தது அதை உற்பத்திங்க. அப்போது கால்நடை தீவனத்தில் இதில் எப்படி யூஸ்னா பாசு நேச்சுரல் பாஸ்போலிபிட், அதாவது இயற்கையாக கொடுக்க கிடைக்க கிடைக்கக்கூடிய ஒன்று தான் சோயாபீன்ஸ் lecithin. அது நேச்சுரல் பாஸ்போலிபிட்ஸ்னால் பாஸ்போ அந்த கொழுப்பு அமிலம் கரிமம் இந்த ஆர்கானிக் மேட்டர் சேர்ந்தது தான் அந்த பாஸ்போலிபிட் நேச்சுரலாக இருக்கும். இதுவாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ என்ன ஒன்றா கொழுப்பில் இருக்கிற நல்ல கொழுப்பில் அந்த கரைச்சி பாலாக கொடுக்குற தன்மை இந்த lecithin அந்த மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட், அதாவது எவ்வளோ அமினோ ஆசிட் தேவையோ அமினோ ஆசிட் தான் வந்து கடைசியில் அப்சர்வ் அங்கே அப்சர்வ் இருக்கும். ஃபேட்டு இனி இன்னைக்கு நீங்கள் கொடுத்தாலும் இப்போ அதிகமாக இல்லை, ஒரு அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் கலதுனா ஒரு முப்பது எம்எல் கொடுத்தாவும் நாளைக்கு அந்த இது கூடும். இதான் அந்த அவர் சும்மா அகஸ்டின் அவர் ஒரு நம்பர் கொடுத்துருக்கு, நீங்கள் கேட்டு விசாரிச்சிக்கலாம். அடுத்தது மாடினுடைய வளர்ச்சி ஆரோக்கியம் நல்லாயிருக்கும், தோல் மினுமினு போகிறோம், வளர்ச்சி நல்லா சீக்கிரமே வரும். கண்ணுக்குட்டிங்களுக்கும் கடேரி கண்ணுக்குட்டிங்களுக்கெல்லாம் அவ்வளோ கொடுக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுக்கணும். ஏன்னா அதிகமாக கொடுத்தா கொழுப்பு சத்து வந்துடும். அதனால் பா பால் கறக்கிற மாட்டுக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு வந்துக்கிறேன். இப்போ நார்மலாக கொடுக்கணும், வளர்ச்சி கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் திட்டமாக கொடுக்கணும். ஃபேட்டிங் பண்ணுறதுனா ஓரளவுக்கு குட்டிக்கலாம். ஆனால் கடேரி கண்ணுக்குட்டி, வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள், இந்த பெட்டை குட்டிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் திட்டமாக கொடுக்கணும். அந்த பா பால் கொடுக்குற வரைக்கும் பால் கொடுக்கும்போது ஃபுல்லாக கொடுக்கணும் ஆச்சுங்களா. கொழுப்பின் தரம் நல்லாயிருக்கும், ஃபேட் கூடும். அதை தான் ஒரு அகஸ்டின் சொன்ன குடிச்சு மறுநாளே குடிச்சு ஃபேட்டு குடிச்சு பால் வந்துட்டு ஒரு லிட்டர் குடிச்சேன்னா முப்பதே முப்பது எம்எல் ஒரு வேளைக்கு ஒரு லிட்டர் பால் கொடுத்து ஃபேட்டும் கூடும். அவ்வளோதான் நம்பர். இது நம்ம அதிகம் பார்க்குறமான அந்த இதெல்லாம் வந்து வேணுன்றவங்க இதுதான் வாட்ஸ்அப் நம்பரு. நீங்கள் மே மெசேஜ் ஹை மெசேஜ் கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த இது வந்துடும். ரெண்டு லிட்டரு அஞ்சு லிட்டரு பத்து லிட்டரு கொடுக்குறோம். ஐம்பது லிட்டராக வாங்கும்போது வேறு ரொம்ப குறையும். முதல்ல நீங்கள் ரெண்டு அஞ்சு வாங்கி மாடுங்களுக்கு திட்டமாக கொடுங்க, கெட்டியாக கொடுக்கணும். நம்ம கெட்டியாக எப்படி கொடுக்கணும், நம்ம எப்படி மக்காச்சோளம் பொட்டு இது வச்சு நீங்கள் கொடுக்கலாம், புண்ணாக தேவையில்லை. ஏற்கனவே கொடுக்குற தீவனத்தோட கெட்டியாக கலந்து கொடுங்க, தண்ணியில் கொடுத்து அது வேலை செய்யும். அவ்வளோதான் நம்பர்களே.
மிச்சம்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, கொடுத்துருங்க. ரெண்டு அஞ்சு ட்ரை பண்ணுங்கள். கெட்டியாக கொடுக்கணும். தண்ணியில் கலந்து கழு தண்ணி கொடுக்கக்கூடாது. கொடுத்தா அதிகமாக வேலை செய்யாது. மாடுங்க ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் அதிகமாக ஆடு வளர்க்கலாம். ஆடு வளர்க்கலாம். குளிர் காலத்தில் மழை காலத்துலலாம் அது வந்து கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக, தீவனம் கிடைக்காம. இது கொடுக்கும்போது என்னென்னா குளிர் காலத்தில் பச்சை புல்லே சாப்பிட்டோம்னா நொண்ட ஆரம்பிச்சிடும். இல்லை இது நோய் என்ன நோய் என்ன ஒரு இதாக நொண்ட ஆரம்பிச்சிடும். அந்த நொண்டத்துல தப்பிக்கணும். இது நீங்கள் பசுமுல்லை குறைச்சிட்டு மேய்ச்சக்காரில் குறைச்சிட்டு இது கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணால் வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் கொடு கொடுக்கல. இப்போ செம்மறி ஆடெல்லாம் மேய்ச்சக்காரிலே கொடுப்பாங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் கொடுக்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வந்து கால்நடை மேம்படும். அந்த கதகதப்பு இருக்கும் குளிர்ச்சியில் நல்லா ஒரு குளிர் காலத்தில். இப்போதெல்லாம் நீங்கள் வந்து பழக முடியும். வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. அடுத்த.